ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஐந்து தரமான கிடாரி கன்றுங்க. பாருங்க, ஒவ்வொரு கன்றுகளுமே நல்ல பெருங்கூட்டா நல்ல வாட்ட சாட்டமான கிடாரி கன்று தான் விற்பனைக்காக வந்திருக்கு. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் இருக்கு. இந்த கன்றுகளுடைய டீட்டெயிலை ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த ஜெர்சி கிடாரி கன்று மூன்று கன்றுமே நல்ல தரமா நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்றுங்க. நல்ல ஜாதி கன்று, குறைய சொல்ல முடியாது. இப்ப பார்க்கக்கூடிய இந்த கச்சப் கன்றும் பாருங்க, நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்று. கச்சப் கன்று இரண்டு இருக்கு, மூன்று ஜெர்சி கிடாரி கன்று. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாங்க. நல்ல தரமாக இருக்குது எல்லா கன்றுகளுமே. வளர்ப்புக்கு தரமான கன்று தான். தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இரண்டு ஜெர்சி கிடாரி கன்று மட்டும்தான் பதினோரு மாசத்து கன்று. அதாவது இந்த இரண்டு கச்சப் கிடாரி கன்று, சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய அந்த ஜெர்சி கிடாரி கன்று, இந்த மூன்று கன்றுகளுமே பன்னெண்டு மாசத்து கன்றுகள். ஆனால் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. அது வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் மட்டும்தான். ஏன்னா பருவத்துக்கு வர ரெடியாக இருக்கக்கூடிய கன்று வெறும் அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறாரு. மார்க்கெட் வேல்யூ எழுபதாயிரம் ரூபா. வீட்டில் விற்பனை செய்யறதுனால தான் இந்த ரேட். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்க. கால் பண்ணி பேசி எல்லா கன்றுகளும் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்காங்க. அல்லது ஏதோ ஒரு கன்று மட்டும் வேணும்னாலும் குறிப்பிட்டு அந்த கன்றை கேட்டிங்கன்னா ரேட் சொல்லுவார். கன்றுகளுடைய டீட்டெயிலும் என்னன்னு சொல்லுவார். அதனால கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரேட் நம்ம சேனல் மூலிமா பார்த்து கால் பண்ணுறதுனால விலையும் கம்மி பண்ணி தான் தருவார். அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க.